ப்ரெஸ்ஸோ இப்போ தான் முடிச்சுட்டு ஒவ்வொரு ப்ரெசன்ட் மீடியா நண்பர்கள் அவங்களோட கழு கருத்தை வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து அவ்வளோ அழகாக என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க எல்லோரும் முகத்துலேயும் ஒரு சிரிப்பையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஒரு குடும்பத்தில் ஒருத்தனா அவங்க இந்த படத்தை பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ ஃபேமிலி படத்துக்கு கிடைத்த முதல் வெற்றி இது ஸோ சாருக்கும் டைரக்டருக்கும் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் ஸோ ஃபேமிலி டீம் சார்பாக ப்ரெசன்ட் மீடியா நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி நிக்கில் முருகன் நாக்கு பெரிய நன்றி எப்பயும் போல் அழகான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணதுக்கு தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக ஃபேமிலி படம் அப்படிங்கிற டைட்டிலுக்கு பொருத்தமாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிற கதாபாத்திரங்கள் தங்களோட வாழ்க்கையில் எந்த தொழில் பண்ணாலும் இல்லை எந்த ஒரு ஒரு குடும்பம் ஒருத்தருக்கோ இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முயற்சியை மேற்கொள்ளும்போது எந்தெந்த மாதிரியான யதார்த்தமான பிரச்சனைகள் வரும் அந்த யதார்த்த பிரச்சனைக்குள்ள இருக்கிற மனப்போராட்டம் என்ன அது சக்ஸஸ் ஆகுதா இல்லையா இந்த சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் அந்த குடும்பம் எந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதன் தாங்கி பிடிக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஃபேமிலி படத்தில் சொல்லியிருக்கோம் அதனாலேயே இது கண்டிப்பாக எல்லா குடும்பத்து குடும்பத்துலையும் ஒரு கனெக்டாக கூடிய ஒரு ஒரு எமோஷனாக இருக்குன்னு நாங்கள் ரொம்ப ஆழமாக நம்புகிறோம் அதுதான் இன்றைக்கி பிரசன்ட் மீடியா நண்பர்கள் வந்து சொன்ன கருத்துலையும் இருந்தது ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்னைக்கு இந்த ஃபேமிலி படத்தை பார்த்து நல்ல ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு ஈவினிங்லேருந்து நீங்கள் சொல்ல போகிற அந்த விமர்சனத்துலேருந்து எங்களுக்கு வர வாரத்துக்கான ஒரு பெரிய தொடக்கம் இருக்கும் அதுக்கு மீடியா நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றி நன்றி பிரஸ் நண்பர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு இந்த நாளுக்காக தான் நாங்கள்லாம் உழைக்கிறது நீங்கள் வந்து ஒரு ஒருத்தரும் வந்து கட்டி பிடிச்சி படம் ரொம்ப நல்லா இருக்கு ஒரு ஃபேமிலி படம்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆறுதலாக இருக்கு எல்லாருக்கும் வணக்கம் என்ன தெரியுதா கீழே இருக்க ஓகே இந்த ஃபேமிலி படம் பார்த்து எல்லாரும் நான் பண்ண கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அது அது கேட்குறதுக்கு படம் நூறு நாள் ஓடின மாதிரி ஒரு ஃபீல் இப்போவே இருக்குது எங்களுக்கு ஃபேமிலி படம் வந்து நீங்கள் எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கணுன்றதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் எல்லாரும் ரெசிப்பிங்க ஒவ்வொரு ஃபேமிலியிலையும் இருக்கிற விவேக் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலியிலும் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் ஒரு ஃபேமிலி ஒரு அப்பா அம்மா நினச்சா அது எப்படி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரலாம் கூட பிறப்புங்க எல்லாருமே ஒரு ஒற்றுமையாக ஒரு சக்சஸ்க்கு ஒரு ஃபேமிலி எப்படி கை கொடுக்க முடியுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் இந்த படம் அனைவருக்கும் வணக்கம் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி பண்ண படம் அதாவது ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணுன்றதுனால சொல்கிறது சண்டை இல்லாமல் ரத்தம் இல்லாமல் சத்தம் இல்லாமல் ஒரு திரைப்படம் இது இதில் பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சொசைட்டியில் அப்பாவும் அம்மாவும் தாங்கள் என்ன நினச்சாங்களோ அதையே குழந்தைங்க வரணும் டாக்டர் ஆகு கலெக்டர் கலெக்டராகு இப்படி அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணாமல் குழந்தைங்க என்ன கனவு காணுதோ அதுக்கு மொத்த ஒட்டு மொத்த ஃபேமிலியும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி வெற்றி அடைகிற மாதிரி ஒரு படம் டேரக்டர் பண்ணியிருக்காரு எல்லாத்த விட உங்களோட ஆசீர்வாதம் தான் முக்கியம் அது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் உங்களை வணங்கி விடைபெற வணக்கம் என்னோடய டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் சக நடிகர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்கலாம் நன்றி சார் சார் அப்படியே ஒரு விஷயம் நீங்கள் ஒரு விமர்சனம் பண்ணுவீங்க ரெண்டு விமர்சனம் சொல்லுங்கள் ஏன்னா என் படத்தை பற்றி நானே விமர்சனம் கேட்குறேன் சார் எல்லாம் நல்ல அற்புதமாக ஒரு நல்ல டீம் சார் இது ஆக்சுவலாக நான் சொன்னோன்னு பார்த்தனா ஜென்ரலாகவே நான் திரைப்படத்தில் அதிகமாக வர்றதே கிடையாது கதை கேட்டு நல்லா பிடிச்சிருந்தா வருவேன் அவ்வளோதான் இது துணிவுக்கு அப்புறம் நிறைய பேர் என்னை கேட்டாங்க நான் என்னுடைய களம் வேறு பேச்சு துற அதனால் இதில் இது டைரக்டர் சார் சொன்ன கதை பிடிச்சிருந்தது அதனால் வந்தேன் சினிமா உண்மையிலேயே பெரிய விஷயம் சார் நீங்கள் இருபத்தி நாலு டிபார்ட்மெண்ட்டு ஒரு டீம் ஒர்க்குன்னு ஒன்று உங்களுக்கு அர்த்தம் தெரியணும்னா அது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தான் உண்மையான டீம் ஒர்க் சாதாரணமாக ஒரு ஆஃபீஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மேனேஜர் சொன்னால் அசன் மேனேஜர் கேட்க மாட்டான் அவன் ஒன்று இது சரி வரா சார் நான் இத்தவனியே என்ன மேனேஜர் சொன்னால் மேனேஜர் கேட்க மாட்டான் ஆனால் சினிமாவில் அப்படி இல்லை சார் அந்த சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாரோ எஸ் அவ்வளோதான் அதை பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க அது ஒரு பெரிய டீம் ஒர்க்கு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆனால் அதை வாழ வைக்கிறதெல்லாம் நீங்கள் தான் வாழ வைத்துங்கிற நம்பிக்கையோட ஒரு படத்தில் ஐட்டம் உங்களுக்கு புரிஞ்சால் சரி டேரக்டர் டேரக்டருக்கு புரியல அவ்வளோதான் நல்லா இருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் இதுதான் தம் தமிழில் டெபியூவாக ஹீரோயினாக இதுதான் தான் என்னோடய ஃபர்ஸ்ட் படம் ஸோ ஃபர்ஸ்ட் படம் எப் இவ்வளோ அழகான ஒரு கதையில் எனக்கு கிடச்சிருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்கள் ஃபேமிலியில் உங்கள் பையனோ உங்கள் அண்ணாவோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு படம் எடுத்தால் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணும் இந்த படத்துக்கும் அதுக்காக தான் இந்த படம் ஃபேமிலி படம்னு வச்சதுக்கு டைட்டிலும் உங்களுக்கு இப்போ ரீசன் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் எல்லாரோட சீக்வன்ஸும் கரெக்ட் மீட்டரில் இருக்குன்னா அது அதுக்கான காரணம் எங்கள் டிரெக்டர் தான் அண்ட் இந்த படம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து ரீச் ஆயிருக்குன்னா அதுக்கு காரணம் எங்கள் ப்ரொடியூஸர் ஸோ ஐ உட் லைக் டு தேங்க் எவ்ரி ஒன் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் நான் ஜனனி எல்லோரும் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னது ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது உண்மையாகவே இது வந்து ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு கொஞ்சம் ஸ்க்ரீனில் வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நன்றி செல்வா சார் தென் ப்ரொடியூசர் சார் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் நானும் அங்கே நின்றுருக்கேன் அப்போ இங்கே வந்து நிற்கும் போது இங்கே வந்து நிற்கிறவங்களா பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமாக இருக்கும் ஆனால் இங்கே வந்து நிற்கிறவங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு இங்கே வந்து நிற்கிறாங்க எவ்வளோ டிஃபிகல்ட்டீஸ்க்கு அப்புறம் இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்றது இன்றைக்கி தான் எனக்கு புரிஞ்சிருக்கு ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி கண்டிப்பாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங் எங்களுக்கு தேவைப்படுது தேங்க்யூ ஸோ மச் ஹாய் என் பேர் பிரியங்கா விவேக் சார் கேட்குதா விவேக் சாருக்கு பேராக பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி வந்து தேங்க்ஸ் டு மை டேரக்டர் அண்ட் மை ப்ரொடியூசர் இது என்னுடைய டெபியூ மூவி வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும் பெரிய ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ என்னோடய கனவு இந்த படத்தில் நிறைவே இருக்குது அண்ட் யூஸ்வலாக எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் திரையில் பார்த்துருப்பீங்க அதே தான் நாங்களும் உங்கள் கிட்டே கேட்குறேன் ஸோ இந்த படத்துக்கு நீங்கள் எல்லோருமே உங்கள் எழுத்து மூலமாகவும் கேமரா மூலமாகவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் பிரசன்ட் மீடியாவுக்கு நன்றி நான் யாருன்னா ஜோ படத்தில் கோச்சாரியான்னு கதாபாத்திரம் பண்ணேன் கவின் ஸோ இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து டைரக்டருக்கு சொல்லணும் என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அவர் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு அதை நான் கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாத்துக்கும் ப்ரெசன்ட் மீடியாஸ் எல்லாருக்கும் வணக்கம் இது என்னோடய முதல் படம் இந்த படத்தோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் நான் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணுறேன் புதுமுகமாக இருந்தாலும் என் கூட நல்லா கோஆர்டினேட் பண்ணி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்னோடய கோ ஆர்டிஸ்ட் எல்லாேருக்கும் தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் கோ படத்தை பார்த்துட்டு எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு நல்ல ஃபீட்பேக் கொடுத்தீங்க தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சிம்பிளான ஒரு படம் எல்லாருக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் உங்கள் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிருக்கும்னு நம்புகிறோம் உங்களுக்கு இந்த படத்தில் என்னெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்குன்னு தோணுச்சோ அதை எழுதுங்க இதில் என்னென்ன குறைகள் இருக்கு அது சொல்லுங்க அத நான் அடுத்த படத்தில் கண்டிப்பாக நான் சார்ட் அவுட் பண்ணி தியங்க் யூ த கோ-ப்ரொடூசர் வந்துறாரா கோ ஏன் வரல என்னங்க என்ன சம்பளம் படுத்தல வரலையா சீக்வென்ஸ் ஆமா இல்ல

இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்யூ நிக்கலாம் நானுக்கும் இந்த டைம்ல நான் தேங்க்ஸ் சொல்கிறேன் இதுல நீங்க வந்து டைலாக் ரைட்டர் யார் இந்த படத்துக்கு எல்லாமே தோட்டலாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி இதில் ஒரு படம் இஷ்யூ ஒன்று வந்து இதில் ஒரிஜினல் உங்களுக்கு நடந்ததுதா இல்ல சார் அது எனக்கு ஒரிஜினலாக இல்லை வெளியில் ஒரு டாக் போச்சு நீங்கள் இல்ல சார் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல சார் இல்ல சார் இல்லை ஏன்னா சரத் மாதிரியும் அந்த ஜிம் இல்லை சார் இப்போ இப்போ பார்த்தோன்னா என்னுடைய பிரதர்ஸ் தான் வந்து உண்மையிலேயே இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் எனக்கும் ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க நாங்க மூணு பேர் தான் ஸோ அந்த தேவி தியேட்டரில் முட்டை தோசை காசு இல்லாமலாம் கூட நாங்கள் இருந்திருக்கோம் ஸோ இந்த மாதிரியான ஒரு ரியல் லைஃப்பில் எங்களுக்கு ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை அந்த பேஷனை எப்படி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் நம்ம என்டர்டைன்மெண்ட்டாகவும் சொல்லலாம் அப்படி நாங்கள் டிசைட் பண்ணி பண்ண கதை தான் சார் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நீ தான் இருந்தீங்க ஆமாம் சார் இப்போ அங்கே போயிட்டீங்க சரி எங்களை இப்போ எப்படி பார்க்குறீங்க இல்லை சார் எனக்கு வந்து ஒரு மாதிரி வியப்பாக தான் இருக்கு ஏன்னா நான் பார்த்த முகங்கள் எல்லாருமே அப்படியே இருக்காங்க அவங்க கிட்டலாம் நான் போய் பேசும்போது ஏ உனக்கா உன்னோடையதாடா உன்னோடையதான்னு சொல்லும்போது அவங்களது மாதிரி அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க இப்போ கூட வந்து பேசும்போது எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி மூமெண்ட் எமோஷனல் மூமெண்ட்டாக தான் இருக்குது அவ்வளோ பிடிக்குமார் இல்லை லைக் இப்போ ஃபேமிலி படம்னாலே நம்ம ஃபஸ்ட் எடுத்தனே சமுத்திரம் போகலாம் சூரியவம்சம் போகலாம் நாட்டாமை போகலாம் நட்புக்காக போகலாம் சோ அவருடைய ஃபேமிலி ட்ராமாஸ் நம்ம இப்போ வரைக்கும் சன் டிவிலையும் கே டிவிலையும் பார்த்து வளர்ந்துருக்கோம் இல்லையா சோ இந்த படத்துக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தா எங்களுக்கு சரத்குமார் சார்னு தோணுச்சு அதனால நாங்க அவரை இன்னொரு இன்னொரு ப்ராப்பரான ஆடியோ காமிச்சிங்க தலை படத்தை வந்து ரங்கான வச்சிருக்கீங்க ரஜினி படத்தை டைட்டில் இல்ல சார் ரங்காத இல்ல சார் எனக்கு அந்த போஸ்டர் ரங்காத கேங்ஸ்டர் வச்சிருப்போம் சார் கொஞ்சம் பில்லால இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வரலாம் என்னன்னா நாங்க இதெல்லாம் கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான் வைக்கிறோம் ஆனா எப்படியாவது கண்டுபிடிச்சு கேட்கறதுக்குன்னு நம்ம நண்பர்கள் எப்பவுமே இருப்பாங்களே தேங்க்யூ சார்

ஏன்னா உலகமே எதிர்பார்த்த படம் வந்து உங்க படம் வந்து ரிலீஸ் பண்ண போறீங்க படம் நல்லாவும் இருக்கு எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறீங்க இல்ல சார் இது வந்து புஷ்பா டூக்கு மேக்ஸிமம் ஸ்கிரீன்ஸ் கிடைக்கும் ஃபேமிலி படத்துக்கு ஒரு மினிமம் ஸ்கிரீன்ஸ் கிடைக்கும் அந்த மக்கள் ஆதரவும் உங்க ஆதரவும் இருந்தா அதில் எங்களுக்கு கண்டினியூ ஆனாலே ஒரு போதும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் சார் இது வந்து கிளைமேக்ஸ் என்னன்னா இந்த படத்துக்கு நெஜத்துல என்ன கிளைமேக்ஸ் அதுதான் அந்த படத்துடைய கிளைமேக்ஸ்

வணக்கம் ஃபேமிலி படம் அது நிச்சயமாக நல்ல படம் எடுத்துருக்கோன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் ரிலீஸ்க்கு ரெண்டு நாள் முடிவு ஃபஸ்ட் ஷோ அவங்களுடைய ஆதரவு முழுசாக எங்களுக்கு வேணும் நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ நீங்கள் தான் ஹீரோ இதுலேயும் நீங்கள் தான் ஆனால் விவேக் பிரசனாவும் இன்னும் இருக்காங்க அந்த படத்தில் வர்ற மாதிரி சீன் அப்படி மாற்ற அப்படி மாற்றினு டேரக்ட் சொல்லி நிறைய கொடுத்துறாங்க அவங்களுக்கு போஸ்ட்டு

அதான் சார் எடுத்து புடிச்சிருக்குமா இல்லாங்கிறது ரிசல்ட் தெரிஞ்சது சார் இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு இல்ல நீங்க சொன்ன மாதிரி படம் இமோஷனல் நல்லா இருந்து நல்லா நன்றி சார் ஆமா சார் நன்றி நன்றி ரொம்ப நன்றி இப்போ இப்படி ஒரு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூதான் லாலாலா வச்சிருக்கோம்